ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு செம பரபரப்பான வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து பண்ண வீட்டுக்கே போய் இந்த பக்கம் கார்த்திக், பசுபதி, புவனேஸ்வரி எல்லாரையும் அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து விஸ்வரூபம் எடுக்கிறாப்புல, தன்னோட பொண்ணுக்காக வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் மொதல் ஆளாக நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் அதிரடியாக வந்து தீர்ப்பு சொல்லிடுறாங்க. உடனே வந்து இப்போ என் பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறியா இல்லையா அப்படின்னோடனே இந்த பக்கம் கையெடுத்து இப்போ ஊர் பஞ்சாயத்து முன்னாடி வந்து மன்னிப்பு கேட்டுடுறாப்புல கார்த்திக். அதோட பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நினச்சி இந்த பக்கம் வந்து புவனேஸ்வரி நல்ல வேளை வேறு ஏதாவது ரகுராம் வந்து முடிவு எடுப்பான்னு நினச்சேன், அது வரைக்கும் சந்தோஷம்னு நினச்சி இங்கே வந்து பண்ண வீட்டுக்கு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே செம கோவத்தில் வந்து ரகுராம் வந்து பஞ்சாயத்து முடிஞ்சோடனே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே இந்த பக்கம் என்ன ஆச்சு ஜானகி வந்து கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ தூரம் அவர் வந்து கோவமாக இருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப நடந்த எல்லா விஷயங்களும் வந்து இப்போ தான் தெரிஞ்சு பெரியப்பாக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே எல்லாம் தெரிஞ்சிருச்சா அப்படிங்கிறப்ப இல்லை இந்த கார்த்திக் பற்றின விஷயம் இதை வந்து தனா கிட்ட வந்து வம்பிழுத்துருக்காங்கிற வரைக்கும் வந்து எல்லாமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப வந்து மாயா எல்லாமே உனக்காக தான் வந்து நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஜானகி சொல்லிகிட்டு இருக்கப்ப, என்ன பெரியம்மா எனக்கெல்லாம் வந்து நன்றி சொல்லி இப்படி என்னை வந்து பிரித்து பார்க்குறீங்க, நான் உங்களோட பொண்ணு தானே அப்படின்னு இருக்கிறப்ப தனா என்னோட தங்கச்சி, என் தங்கச்சி வாழ்க்கையை நான் வந்து விட்டுருவேனா என்ன, நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பார்த்தா இங்கே வந்து புவனேஸ்வரி வந்து பசுபதி எல்லாரும் வந்து அவங்க பண்ண வீட்டில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏ கார்த்திக், நான் எத்தனை தடவை சொன்னேன், தயவு செஞ்சு எதை செய்கிறதா இருந்தாலும் அந்த என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு அப்படின்னு படித்து படித்து சொன்னேன் தெரியுமா, நீ எங்ககிட்ட ரெண்டு பேர்கிட்டையும் வந்து பொய் சொல்கிறதா நினச்சிக்கிட்டு பார்த்தியா இப்போ தனா விஷயத்தில் இப்படி வந்து கையும் களவுமா மாட்டினது மட்டும் இல்லாமல் இப்போ எவ்வளோ பெரிய சிக்கலை இழுத்து விட்டுட்ட அப்படின்னு இருக்கிற பிரச்சனை போறாதா அப்படின்னு இப்போ ரகுராமுக்கு வேற தெரிஞ்சு போயிடுச்சு. அப்படி இருக்க சூழ்நிலையில அவன் வந்து கதிரையும் சரி தனாவையும் சரி அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டானா நம்ம எப்படி வந்து பழி வாங்க முடியும், கொஞ்சம் கூட வந்து யோசிக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ண சொல்கிறீங்க, எனக்கு வந்து அந்த தனா அவ கூட சேர்ந்து சந்தோஷமாக வந்து ஊர் சுற்றுறாங்க, அதை பார்க்க பார்க்க வந்து என் வாழ்க்கையை அவன் தட்டி பறிச்சிட்டான்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ கோவம் வருது தெரியுமா, அதுக்காக வந்து நான் ஏதோ ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சேன், அது இப்படி ஆகி போயிடுச்சு, நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்ச கிடையாது, நான் சொன்னால் உனக்கு புரியவே புரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கப்ப நல்ல வேளை ரகுராம் வந்து ரொம்ப அமைதியாக வந்து எல்லாரும் ஊருக்கு முன்னாடி இந்த பஞ்சாயத்து தலைவராக இப்போ மறுபடியும் உட்காந்ததுனால எ எதுவும் பேசாமல் உன்னை வந்து வெறும் மன்னிப்பு கேட்க மட்டும் விட்டுட்டான். அப்படி மட்டும் இல்லாமல் வேறு யாராவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இப்போ என்ன நடக்கும்னு தெரியும், நடக்கிறதே வேறு. பழைய ரகுராமை வந்து உன்னோட கோவத்தெல்லாம் நீ பார்த்தது இல்லைல்ல சின்ன வயசில், அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஏன் இங்கே வீட்டில் வந்து பார்க்குறாங்க. உடனே வந்து ஜானகி பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலான்ட்டு போய் ரூமை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே ரூமில் வந்து காணும் ரகுராமை வந்து என்ன ஆச்சு, காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா ரகுராம் ரகுராம் வந்து அதிரடியாக வந்து தன்னோட புல்லட்டை எடுத்துகிட்டு இந்த பக்கம் வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். புவனேஸ்வரியை வந்து தேடி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த வீட்டில் இல்லைன்னொன்னே சரி அப்போ நிச்சயமாக பண்ணை வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணை வீட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு இந்த பக்கம் சிவராமன்லேருந்து ஜானகி யார்கிட்டையும் சொல்லாமல் வண்டி எடுத்துகிட்டு வராங்க. வந்து பார்த்தா கேட்டு பூட்டி இருக்குது. கேட்டு பூட்டி இருந்தோடனே ரகுராமோட கோவத்தை பார்க்கணுமே. எட்டி கேட்டை வந்து ஒரு உத வச்சோன்னே ஒரு கேட்டு வந்து திறந்துருது. திறந்துட்டு இந்த பக்கம் ரகுராம் வந்து செம கோவத்தில் புவனேஸ்வரி டே கார்த்திக் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆவேசமாக வந்து தன்னோட வந்து பொண்ணுக்காக வந்து கோவத்தோடு இங்கே வராங்கன்னே சொல்லலாம். வந்தோடனே இந்த பக்கம் என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, யோ அதான் நீ கேட்க சொன்ன மன்னிப்பு, அதான் புவனேஸ்வரி சொல்கிறாங்க, அதான் கேட்டு முடிச்சிட்டான்ல, அப்புறம் எதுக்கு திரும்ப சம்மந்தம் இல்லாமல் வந்து இங்கே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி புவனேஸ்வரி பேசினோன்னே இந்த பக்கம் கார்த்திகை ஒரே ஒரு உத உடிக்கிறாங்க. உதச்சோன்னே கார்த்திக் வந்து பறந்து போய் அந்த பக்கம் போய் விழுவுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு புவனேஸ்வரி என் கண்ணு முன்னாடி வந்து நீ நிற்காத, பேசாமல் இரு அப்படின்னு என்ன தைரியம் இருந்தால் பசுபதி வந்து கேட்கான், ஏன் வீட்டுக்கே வந்து நீ என் பையனை அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு பசுபதிக்கும் பலாருன்னு ஒரு கன்னத்தில் அடித்து கீழே தள்ளி விட்றாங்கன்னே சொல்லலாம். என்ன நான் அங்கே ஊர் தலைவராக இருந்ததுனால வந்து நான் பேசாமல் இருந்தேன், இப்போ என் பொண்ணுக்காக வந்து இந்த அப்பா வந்து வந்திருக்கேன் கோவமாக, அதை நான் தட்டி கேட்காம விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டிஷும் டிஷும்னு அடிக்கிறாங்க. கார்த்திகை போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இன்னொரு தடவை ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த கார்த்திக் வந்து தலையிட்டான்னு வச்சுக்கோங்க, என் பொண்ணை நான் பிரிஞ்சிருக்கேங்கிற ஒரே காரணத்துக்காக நான் அவளை வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் கைவிட்டுருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது புவனேஸ்வரி. நான் இருக்கும்போது என் பொண்ணோட வந்து நிழலை கூட உங்களால் தொட முடியாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து அப்படியே வந்து என்ன செய்கிறதுனே தெரில. ரகுராமை வந்து அவரோட கோவத்துக்கு முன்னாடி வந்து தடுத்து நிப்பாட்டவும் முடியல, எதுவுமே செய்ய முடியல. ரெண்டு பேரும் வந்து பசுபதியும் சரி இந்த பக்கம் ரெண்டு பேரும் காலில் விழுந்தாத குறையாக வந்து மன்னிப்பு கேட்குறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாரு, நீ என் காலில் விழுந்துட்டா நான் உன்னை வந்து விட்டுருவேன்லாம் நினைக்காத, இன்னொரு தடவை தனா கிட்டேயோ இல்லை வேறு யாருக்கிட்டையாவது நீ வந்து பிரச்சனை பண்ணுறதுங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சிச்சு நான் இனிமேல் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன். என்னோட வந்து கோவம்லாம் வந்து இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எதுவாக இருந்தாலும் இந்த புவனேஸ்வரிக்கு என் சின்ன வயசில் என்னோடய கோவத்தை கேட்டுப்பாரு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மீசையை முறுக்கிட்டு இந்த பக்கம் ரகுராம் வந்து செம மாசா இதோட வந்து இந்த பிரச்சனை முடிஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா, முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து புவனேஸ்வரி பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் தான் ஆரம்பங்கிறப்ப இங்கே பாரு, இப்போயே இந்த நிமிஷமே வந்து நான் நினச்சேன்னா என் குடும்பத்துக்கு எதிராக நீ திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறத வந்து பிரச்சனையை ஒன்றையும் சரி இவனையும் சரி இந்த ஆட்டத்தை வந்து முடிச்சு வைக்க முடியும். ஆனால் நான் அதை செய்யாமல் போகிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன தெரியுமா புவனேஸ்வரி?
ஏதோ ஒரு என் மனசுக்குள்ளே வந்து என்னால் உன்னோட கல்யாணம் வந்து நின்று போய் நீ இப்போயும் வந்து தனியாக இருக்கேங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் நான் வந்து இவ்வளோ தூரம் வந்து பொறுமையாக இருக்கேன். ஆனால் நீ ஒவ்வொருத்தரையும் ஜானகிக்கிட்டேயும் சரி, என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தர் மாயாலேருந்து இருக்கிற எல்லார்கிட்டையும் நீ வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்தும் நான் அமைதியாக இருக்கேன்னா அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிற? நல்லா யோசிச்சுக்க. இன்னமும் கொஞ்சோண்டு வந்து என் மனசாட்சி வந்து ஓ போனால் போகுது, என்னால் ஒரு விஷயம் உனக்கு வந்து நடந்திருக்குங்கிறதுனால தான் நானும் இத்தனை வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக வந்து பொறுமையை காத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்க சூழ்நிலையில் அதை வந்து நீ சாதகமாக பயன்படுத்தி என் குடும்பத்தை வந்து நீ வந்து என்கிட்டேருந்து பிரிச்சிடலான்னு நினைக்கிறியே, அது கனவுல கூட நடக்காது இந்த ரகுராம் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஆவேசமாக மாஸ்க் காட்டிட்டு அப்படி வேட்டியை மடிச்சிட்டு போகிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.